அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ஒரு 2 நாட்களாக கொலாப்ஸ் வீடியோன்று அல்ஹம்துலில்லாஹ் யூடியூப் வந்து சஜெக்ஷன் பண்ணதுனால அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு இவ்வளோ நாள் இந்த யூடியூப்பில் வந்து இதெல்லாம் பண்ணணும் இதெல்லாம் போடணும்னு தெரியாது. இப்போ ஒரு சில சகோதரிகள் சொல்லி அல்ஹம்துலில்லாஹ் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அந்த கொலாப்ஸ் வீடியோ வந்து போடுறேன். ஏன்னா ஒரு வீடியோ பார்க்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லணும், எடுத்து காட்டணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் எனக்கு எப்போவுமே இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து இருக்குன்னு எனக்கு தெரியாது. இந்த கொலாப்ஸில் வந்து என்னுடைய வீடியோவும் கண்டென்ட் போட்டு அவங்களுடைய வீடியோவை போட்டாக்கா அவங்களுக்கும் அந்த ஷார்ட்ஸோட பாலிசி வந்து விளம்பரம் வந்துச்சுன்னா அவங்களுக்கும் பாதி வரும், எனக்கும் பாதி வரும். அந்த மாதிரி ஒரு டீலிங் வந்து இருக்குன்னு யூடியூப்பில் சொன்னாங்க, ஷார்ட்ஸ் பாலிசி அப்படின்ட்டு. அல்ஹம்துலில்லாஹ். அதனால தான் சரி பரவாயில்ல அல்ஹம்துலில்லாஹ் அந்த சேனலை பற்றியும் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், நம்மளுடைய சேனலை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற ஒரு ஆர்வத்திலையும் மக்களுக்கு ஒரு ஒரு விஷயத்த மனிதர்கள் சொல்லும் பொழுது, அந்த சேனலில் உள்ள மனிதர்கள் நல்ல விஷயத்த சொல்லும் பொழுது அதை எடுத்து வைக்கலாம், எடுத்து சொல்லலாம். நம்ம சொன்னாதான் அல்ஹம்துலில்லாஹ் சில மனிதர்கள் கேட்க மாட்டேங்கிறாங்க. சரி, ஒரு சில மனிதர் இந்த மாதிரி நல்ல விஷயத்த சொல்லும் பொழுது அதை அந்த வீடியோவில் நம்மளும் அதை தெரியப்படுத்தலாம் அப்படின்னு தான் கொலாப்ஸ் வீடியோ போட்டுட்ருக்கேன். அதை கூட சில மனிதர்கள் வந்து இதை சொல்கிறேன், வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் அப்படின்ற மாதிரி தான் இந்த மனிதர்களுடைய மனம் வந்து ரொம்ப சுருங்கி போயிடுச்சு. எந்த மனிதர்கள் வளர்ந்தாலும் பிடிக்க மாட்டேங்குது. அதே மாதிரி ஒரு நல்ல விஷயத்த பெண்கள் வந்து எத்தி வச்சாலும் அந்த மனிதர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. பெண்கள் வலைத்தளத்தில் வந்தாலே சில மனிதர்களுக்கு கப கப கபன் இருக்கு. என்னதான் பண்ணுறதுனே தெரியல. பரவாயில்ல அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுடைய பொறுமல் பொறாமை காரணம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய நன்மை நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டு தான் இருக்கும். இதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பெண்மணி கேட்டிருக்காங்க, கொலாப்ஸில் ஏன் தலையை ஆட்டுறீங்கன்னா, அப்புறம் கவனிக்கும் பொழுது என்ன பண்ண முடியும், சிரிச்சுக்கிட்டேவா கேட்க முடியும்? ஒரு சில ரியாக்ஷன் நம்ம வீடியோ பார்க்கும் பொழுதும் சைலண்டாக தானே பார்க்க முடியும். அதனால தான் தலையாட்டி அந்த ரியாக்ஷனை பற்றி அவங்க சொல்கிறத நம்ம கேட்குற கவனிக்கிற மாதிரி நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நான் கவனித்து தான் சொல்கிறேன், அந்த வீடியோவில் கொலாப்ஸில் கவனித்து தான் சொல்கிறேன். அதை கூட புரிஞ்சுக்க தெரியாத மனிதர்கள் இருக்காங்கன்னா ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. அப்போ எப்போ யாராவது கிடப்பாங்க, எப்போ கேலி பண்ணலாம், எப்போ அந்த மனிதர் வீடியோ போட்டால் அதுக்கு பேட் கமெண்ட் கொடுக்கலாம், எப்போ ஒரு மனிதரை என்கரேஜ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு முடியல, ஆனால் அவங்கள இன்சல்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக வரீங்க. இந்த மாதிரி இன்சல்ட் பண்ணுற குணம் இருந்துச்சுன்னா உங்களை மற்றவர்கள் இன்சல்ட் பண்ணுவாங்க.
அதனால் ஏதோ என்னால் முடிஞ்ச உதவியை அல்ஹம்துலில்லாஹ் மக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை தெரியப்படுத்தணும். இப்படியெல்லாம் இருங்க, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு சீரான நன்மையான வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா சொர்க்கத்தில் இருப்பீங்க, நரகத்துக்கு போகாமல் அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்தை தான் இந்த கொலாப்ஸன் மூலயமா அவங்களுக்கு பாதி எனக்கு பாதி நன்மை வரட்டும்னு தான் இந்த கொலாப்ஸ் வீடியோ போட்டுட்ருக்கேன். இது யூடியூப்பை ஆதரித்து தான் போட்டுட்ருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். இதனால் ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் அந்த யூடியூப்பு எனக்கு சொன்ன விதத்தில் அல்ஹம்துலில்லாஹ் யூடியூபே அதை சரி பண்ணிடும். அதனால் அதை போட்டுட்ருக்கேன். நிறைய மக்களும் போட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் நான் போட்டால் மட்டும் ஏன் இந்த மக்கள் இப்படி பேசுகிறாங்கன்னு தெரியல. இன்ஷா அல்லாஹ் அது பிடிச்சா வீடியோ பாருங்கள், இல்லாட்டி பரவாயில்ல அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் எனக்கு என்ன நாடி இருக்கானோ அதுதான் நடக்கும். அதனால் வீடியோ போடும்பொழுது தலையை ஏன் ஆட்டுற, ஏன் இதுங்கிற, இந்த மாதிரி எல்லாம் அறிவீனம் இல்லாத ஒரு கேள்வியெல்லாம் தயவுசெய்து கேட்காதீங்க. அந்த வீடியோவை நான் கவனிக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ், வேறு ஒன்றும் இல்லை. நீங்களும் அதே மாதிரி கவனிங்க. ஒரு வீடியோவை நீங்கள் பார்க்கும்பொழுது எப்படி சிரிச்சுக்கிட்டு அங்கே இங்கேயும் ஓடிக்கிட்டா பார்ப்பீங்க, உட்காந்து ரிலாக்ஸாக கவனிக்கிற மாதிரி தானே கவனிப்பீங்க. அந்த மாதிரி தான் நான் கவனிக்கிறேன். அதை கூட சில பெண்மணிகளும் சரி, சில பேட் கமெண்ட்டும் சரி புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி மனிதர்களுக்கெல்லாம் அல்லாஹ் தான் நேர்வழியை கொடுக்கணும். இதெல்லாம் அவங்கள பற்றி என்னதான் நல்லது சொன்னாலும் அவங்களுடைய மனநிலைமையை என் ரப்பு தான் திருத்தணும் அல்ஹம்துலில்லாஹ். அதனால் இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு வீடியோ என்னுடைய புது முயற்சி அதை நான் போட்டிருக்கேன். இதுக்கு ஆதரவு தெரிவித்தா தெரிவிங்க இன்ஷா அல்லாஹ், இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அல்லாஹ் என்ன நாடி இருக்கானோ அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவு என்னுடைய கொலாப்ஸை பார்க்க முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சாலும் லைக் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகும் எனக்கும் யூஸ் ஆகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.